வணக்கம், welcome to garden health. நீங்கள் உணவில் வந்து மசாலா பொருட்களை அடிக்கடி சேர்த்து சமைக்கிறவங்களா இருந்தால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. மசாலா பொருட்களில் முக்கியமாக வந்து பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஜாதிக்காய் இந்த நாளையுமே இந்த ஒரு இலை நமக்கு தரும்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த நாளோட நறுமணத்தையும் இந்த ஒரு இலையை பயன்படுத்தும் போது நீங்கள் உணரலாம். இந்த இலையிலேருந்து ஒரு இலையை நீங்கள் எண்ணெயில் வதக்க ஆரம்பித்தா போதும், மசாலா வாசம் கம கமன்னு உங்கள் தெருவே மணக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த இலை தாங்க அந்த இலை. இதுக்கு பேர் வந்து sarvasuganthi இலை. ஆங்கிலத்தில் வந்து ஆல் ஸ்பைசஸ் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் மாடி தோட்டத்தில் மூணு வருஷமாக இந்த செடியை வளர்த்துட்டு வர்றேன். இது வந்து செடின்னு சொல்ல முடியாது, மரமாக தான் வளரும். நம்ம வந்து தொட்டியில் வளர்க்குறனால நம்ம செடின்னு சொல்லிக்கலாம். நான் எப்போவுமே குருமா, பிரியாணி, மட்டன், சிக்கன் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த இலையை சேர்த்து தாங்க தயார் பண்ணுவேன். இந்த செடியை வந்து எப்படி மாடி தோட்டத்தில் ஈஸியாக வளர்க்கலாம், இதை வந்து எப்படி இந்த இலையை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. நான் வந்து இந்த செடியை வந்து நர்சரியில் தான் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த உடனே நீங்கள் வந்து தொட்டியிலையோ இல்லை தரையிலையோ உடனே நட்டு வச்சிடாதீங்க. நிறைய செடிகள் பார்த்திங்கன்னா நர்சரியில் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா பச்சை பசேர்னு வளர்ந்து நிற்குங்க. ஏன்னா அதுக்கு வந்து தினமும் வந்து உரங்கள் போட்டு வளர்த்துட்டு வருவாங்க. நம்ம வீட்டில் வளர்க்குறதுக்காக வந்து தொட்டியில் வச்சோம்னா ஒரு வாரத்திலே கருகி போயிடும். அதுக்கு முக்கியமானது செடியை வந்து நம்ம அப்படியே தொட்டியில் நட்டு வைக்கிறது தான். நர்சரியில் வாங்கின செடியை வந்து மண்ணை பார்த்திங்கன்னா நல்லா இறுகி போயிருக்கும். அதனால தண்ணியில் கொஞ்சம் நேரம் மண்ணை வந்து நல்லா ஊற வச்சு மண்ணில் இருந்து அந்த செடியை மட்டும் நம்ம தனியாக பிரித்து எடுத்துக்கணும். முக்கியமாக வேர் உடையாமல் பார்த்துக்குங்க. பாருங்கள், இந்த செடியில் இருக்க மண் வந்து எந்த அளவுக்கு இறுகி போயிருக்கு அப்படின்னு நிறைய கற்கள்லாம் இருக்குது. இந்த மாதிரி நம்ம வச்சோம்னா இது வந்து வேர் விட்டு வளராமல் போயிடும். இப்போ மண்ணை வந்து நல்லா பிரித்து எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பெரிய தொட்டியில் வந்து நம்ம நட்டு வச்சுக்கலாம். இந்த செடி வந்து மரமாக வளரக்கூடியது. அதனால நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பெரிய தொட்டியில் வந்து நட்டு வச்சுக்கலாம். நான் வந்து மாடி தோட்டத்தில் வைக்கிறதுனால இருபது லிட்டர் வேஸ்ட் வாட்டர் கேனில் தான் இப்போ இதை வந்து நட்டு வச்சுருக்கேன். இந்த செடி வளர்கிறதுக்கு வந்து மிதமான வெயில் இருந்தால் போதும். அடிக்கடி நம்ம வந்து கிளைகளை வெட்டிகிட்டே வந்தோம்னா செடி வந்து அதிக கிளைகளை விட்டு அடர்த்தியாக வளர ஆரம்பிக்கும். நான் மூணு வருஷமாக சமையலுக்கு இந்த இலையை தான் பயன்படுத்திக்கிட்டு வரேன். சமையலில் வந்து ஒரு சில பேருக்கு வந்து மசாலா வாசம் தூக்கலாக இருந்தால் தான் பிடிக்கும். அந்த மாதிரி டேஸ்ட் உள்ளவங்களாம் இந்த இலை கூட மற்ற மசாலா பொருட்களையும் சேர்த்து சமைக்கலாம். சமையலில் மசாலா வாசம் அதிகம் பிடிக்காதவங்க இந்த இலையில ரெண்டு இலை போட்டு சமைச்சாலே போதுங்க. மற்ற மசாலா பொருட்கள்லாம் சேர்க்க தேவை கிடையாது. அதே மாதிரி இதனோட தண்டையும் நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். இலை தண்டு ரெண்டையுமே பறித்து ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா அதிக நாட்கள் வர வரைக்கும் பயன்படுத்தலாம். நம்மளுக்கு தான் ஃப்ரெஷ்ஷாக இலை கிடைக்கிதே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே நீங்கள் எடுத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம். காய வச்ச இலையோட ஃப்ரெஷ்ஷான இலையில் வந்து வாசம் வந்து இன்னும் கம கமன்னு இருக்கும். இந்த இலை பார்க்குறதுக்கு வந்து பிரியாணி இலை மாதிரியே தான் இருக்கும். ஆனால் பிரியாணி இலையும் sarvasuganthi இலையும் நீங்கள் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்கன்னா அந்த வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கலாம். மரம் வளர்ந்து ஒரு மூணு நாலு வருஷம் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பூக்கள் பூத்து காய்கள்லாம் காய்க்க ஆரம்பிக்கும். ஆனால் ஆண் மரமாக இருந்தால் பூக்காது. அந்த காய்கள் வந்து பார்க்குறதுக்கு மிளகு மாதிரியே இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். அதனாலே இதுக்கு இன்னொரு பேர் வந்து jamaicapepperplant அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த செடியை வந்து நம்ம விதைகள் மூலமாகவும் உற்பத்தி பண்ணலாம், இல்லைன்னா கட்டிங் மூலமாகவும் நம்ம வளர்க்கலாம். sarvasuganthi இலைகள் வந்து செரிமான கோளாறுகளை வந்து சரி செய்ய உதவும். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, சளி, அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, உடல் பருமன் உள்ளவங்களாம் இந்த இலையை வந்து உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதனோட காய்களை வந்து நம்ம காயை வச்சு பவுடர் செஞ்சு அசைவ உணவுகளை சேர்த்து பயன்படுத்தலாம். அதே மாதிரி சளி தொந்தரவு, செரிமான பிரச்சனை, தலைவலி, மாதவிடாய் கோளாறுகள் உள்ளவங்கெல்லாம் இந்த விதையை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி உணவில் சேர்த்துக்கலாம். இந்த செடிக்குன்னு தனியான பராமரிப்பு எதுவும் இல்லை. வழக்கமாக நம்ம மற்ற செடிகளுக்கு எப்படி தண்ணி உரம்லாம் விடுவோமோ அதே மாதிரி விட்டால் போதும். ஒரு சில நேரம் நம்ம ரெண்டு நாள் மூணு நாள் அதுக்கு தண்ணி விடலைன்னா கூட இந்த செடி வந்து காஞ்சி போகாது. அந்த ஈரப்பதத்தை வந்து தாக்கு பிடிக்கிற தன்மை வந்து இந்த செடிக்கு இருக்குது. மற்ற செடிகளெல்லாம் பூச்சி தாக்குதல் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த செடியில் வந்து இது வரைக்கும் பூச்சி தாக்குதல் இருந்ததே இல்லை. ஒருவேளை அதனோட வாசனைக்கு வந்து பூச்சிகள் வந்து தாக்காத என்னமோ தெரியலை. வெட்டுக்கிளிலாம் பார்த்திங்கன்னா மற்ற செடியெல்லாம் நிறைய கடித்து காயப்படுத்தியிருக்கு. ஆனால் இந்த செடி பக்கத்தில் அது வரக்கூட இல்லை. இந்த ஒரு செடியை நம்ம வீட்டு தோட்டம் அது மாடி தோட்டத்தில் வளர்த்தா போதும். மசாலா பொருட்களுக்கு வந்து நம்ம அதிக விலை கொடுத்து கடையில் வாங்கணுங்கிற தேவையே இருக்காது. நீங்கள் நர்சரியில் எங்கே பார்த்தாலும் இந்த செடியை மறக்காமல் வாங்கிட்டு வந்து வீட்டு தோட்டம் அந்த மாடி தோட்டத்தில் வளர்க்க பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் GardenNHealth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.